அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜா வயர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தசிப். இந்த வசனத்தின் மூலமாக இறைவன் சில நிபந்தனைகளை எங்களுக்கு விதிக்கிறான். வமன் யத்தகில்லாஹ, அல்லாஹ்வை இறைவனை அஞ்சி பயந்து யார் நடக்கிறாரோ அது எந்த கட்டமாக இருந்தாலும் பரவாயில்லை, வழிபாட்டு கட்டங்களாக கூட இருக்கலாம், அல்லது கஷ்ட காலங்களாக கூட இருக்கலாம், நோவினை காலங்களாக கூட இருக்கலாம், இறைவன் தரக்கூடிய சோதனை காலங்களாக கூட இருக்கலாம். எந்த கட்டங்களிலாக இருந்தாலும் இறைவனை அஞ்சி பயந்து யார் நடக்கிறாரோ அப்படிப்பட்டவர்களுக்கு இறைவன் ஒரு நிபந்தனையை விதிக்கிறான்.
அப்போ
யஜ்அல் லஹு மஹ்ரஜா, அந்த கஷ்டத்திலே இருந்து, அந்த துன்பத்திலே இருந்து, அந்த பலாய் முசீபத்துக்களிலே இருந்து, அந்த பிரச்சினைகளிலே இருந்து அவர்களுக்கு வெளியாகும் ஒரு வழியை இறைவன் அமைத்து கொடுப்பதாக இந்த வசனத்தின் மூலம் ஒரு நிபந்தனையை விதிக்கிறான். அடுத்த வார்த்தையாக இறைவன் குறிப்பிடுகிறான், யர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப்.
ஒன்.
அந்த மனிதனுக்கு, அந்த மனிதன் அறியாத புறத்திலே இருந்து இறைவன் அந்த மனிதனுக்கு பொருளாதார வசதிகளையும் ரிஸ்க் விஸ்தீரணத்தையும் தருவதாக இறைவன் இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறான். எந்த ஒரு கட்டத்திலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தாங்க முடியாத வேதனைகளினுடைய கட்டங்களிலேயும் இறைவனை அஞ்சி பயந்து பாருங்கள். உங்கள் பிரச்சினைகளுக்கும் பலாய் முசீபத்துகளுக்கும் சோதனைகளுக்கும் இறைவனே போதுமானவன். அவனிடமே உங்கள் பிரார்த்தனைகளை நீங்கள் முன்வைத்து உங்கள் பிரச்சினைகளுக்கான தீர்வை அவனிடமே பெற்றுக்கொள்ளுங்கள்.